கன்னி ராசிக்கான இந்த வார ராசி பலனை சுருக்கமா பார்க்கலாம். டிசம்பர் ஒன்னுல இருந்து ஏழாம் தேதி வரைக்கும் கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்க, இந்த வாரம் முழுக்க முழுக்க உங்க கூர்மையான புத்திசாலித்தனத்தை நம்பி இருக்கு. முதல்ல தொழில் மற்றும் நிதி. உங்க ராசி அதிபதி புதன் சஞ்சாரத்தால உங்க அனாலிசிஸ் பவர் அப்பா செம்மையா இருக்கும். சோ ரொம்ப நாளா இழுத்துட்டு இருந்த கணக்கு, டாக்குமெண்ட்ஸ் வேலையெல்லாம் இப்போ டக்குன்னு முடிச்சிடுவீங்க. உங்க உழைப்ப மேலதிகாரிகள் கண்டிப்பா கவனிப்பாங்க. பண விஷயத்துல டிசம்பர் நாலாம் தேதி பௌர்ணமி அன்னைக்கு நிலுவையில இருந்த பணம் கைக்கு வர வாய்ப்பு இருக்கு. சோ சேமிப்பு அதிகமாகும். அடுத்து உறவுகள். பாருங்க, வேலையில மட்டும் இல்ல, உறவுகளிலும் ஆழமான பேச்சுவார்த்தை தேவைப்படும். ஏதாவது சின்ன சின்ன மனக்கசப்பு இருந்தா அதை பேசி சரி செய்ய இது ஒரு சூப்பரான டைம். சகோதரர்களோட உறவும் நல்லா வலுப்படும். ஆனா ஒரு விஷயம், வீட்ல இருக்கிற பெரியவங்க உடல் நலத்துல மட்டும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கவனம் வைங்க. கடைசியா உங்க உடல் நலம். ஓவரா யோசிக்கிறதால கொஞ்சம் மன அழுத்தம் வரலாம். அதனால ஒரு சின்ன தியானம் செஞ்சாலே போதும், மனசு லேசாகிடும். கூடவே புதன் காயத்ரி மந்திரத்தை சொல்றதும் பச்சை நிறத்துல உடை போடுறதும் உங்களுக்கு ஒரு நல்ல பாசிட்டிவ் வைப் கொடுக்கும். சுருக்கமா சொன்னா, இந்த வாரம் உங்க அறிவை சரியா பயன்படுத்துனீங்கன்னா தொழில் மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கையில சாதகமான பலன்கள் நிச்சயம்.